கிறிஸ்துக்குள் அன்பான Kaalai Kathir நிகழ்ச்சி நேயர்களே, இந்த நாளிலும் கூட இயேசுவின் இனிதான நாமத்தில் உங்களோடு கூட இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாளிலும் கூட மீண்டும் ஒரு விசை உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துதலையும் கூட தெரிவித்துக் கொள்கிறோம். ஒருவேளை நம்ம நான் இந்த மாதம் ஃபுல்லாக என்ன செய்யலாம், நம்ம உங்களை வாழ்த்தலாம். அப்படி இரண்டாவது நாள் இல்லை மூன்றாவது நாளாக இருந்தாலும் கூட நம்ம என்ன செய்யலாம், ஆனால் ஆண்டவர் நமக்கு இன்னொரு வருடத்தை கூட்டி கொடுத்திருக்கிறார். அதற்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். அது மாத்திரம் இல்லாதபடிக்கு இந்த Kaalai Kathir நிகழ்ச்சியை நாங்கள் தொடர்ந்து நடத்தும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். அதற்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆண்டுகள் சென்றாலும் ஆண்டவருடைய வார்த்தைகள் நிறைய இருக்குது. இது ஒரு ஆண்டுலேயோ இல்லை ஒரு பத்தாண்டுலேயோ சொல்லி முடிக்கிற வார்த்தைகள் இல்லை. ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு பெரிய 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 பொக்கிஷம் இது. இதுலேருந்து எடுக்கிற ஒவ்வொரு வசனத்துலேருந்தும் ஒவ்வொரு ஆறுதலும் தேறுதலும் அல்லது பாவ அறிக்கை இடுவதற்கு எல்லா காரியங்களும் இதில் இருக்கிறது. அதனால தான் இந்த நிகழ்ச்சியை கூட நாங்கள் ஆண்டவருடைய கிருபையினால் நாங்கள் என்ன செய்ய முடியுது, இவ்வளோ நாள் கொண்டு வர முடிஞ்சுச்சு. ஏன்னு சொன்னால் இதில் நம்ம படிக்க வேண்டியது நிறைய இருக்கிறது. ஆராய்ந்து படிக்க, வேத வாக்கியங்களை நம்ம ஆராய்ந்து படிக்கணும். ஆராய்ந்து படித்தோம் அப்படின்னு சொன்னால் தேவன் நமக்கு எல்லா ஞானத்தையும் நமக்கு அவர் தர காத்திருக்கிறார். ஓகே, உங்களுக்கு இந்த நாளில் வருகிற ஒரு விசேஷமான வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் விசுவாசமுள்ளவர்களாய் ஜெபத்தில் எவைகளை கேட்கிறீர்களோ அவைகளை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லி மத்தேயு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுல நமக்கு கூறப்பட்டுள்ளது. ரொம்ப விசுவாசம் உள்ளவர்களாய் இதற்கெல்லாம் நம்ம ஜெபிக்கிறோமோ அதற்கெல்லாம் என்ன செய்ய போது ஆண்டவர் பதிலளிக்க போகிறார். நீங்கள் கூட என்ன செய்யலாம், ஒரு நோட்டு பேப்பரோ அல்லது ஏதோ நோட்டை எடுத்து நீங்கள் என்ன செய்யலாம், உங்களோட ரிக்வஸ்ட் எல்லாம் என்ன செய்யலாம், லைனாக எழுதி வச்சுக்கிடலாம். எழுதி வச்சுக்கிட்டு ஆண்டவருடைய பாதத்தில் தினமும் அந்த பேப்பரை வச்சு நீங்கள் ஜெபிங்க. ஆண்டவர் ஒரு நேரம் அதுக்கு பதிலளிக்கும் பொழுது அதில் என்ன செய்யலாம், நீங்கள் ஆண்டவருக்கு சோஸ்திரம் நன்றி அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதி பார்க்கலாம். அப்போ உங்களுக்கு தெரியும் நீங்கள் ஆண்டவர் எல்லாம் என்னத்தெல்லாம் நீங்கள் விசுவாசத்தோட கேட்டுக்கிட்டீங்க, எவ்வளோ சீக்கிரமாக அதை பெற்றுக்கொண்டீங்க, அதெல்லாம் உங்களால் பார்க்க முடியும். அதை நீங்கள் என்ன செய்யலாம், மற்றவங்களோட ஷேர் பண்ணவும் செய்யலாம். இன்னைக்கு உங்களுக்கு வருகிற கதை என்ன அப்படின்னு சொன்னால், ஹட்சன் டெய்லர் என்பவர் என்ன செஞ்சார் அப்படின்னு சொன்னால், ஊழியத்திற்காக புறப்பட்டார். எங்கே அப்படின்னா மிஷினரி ஊழியத்திற்காக சீனாவுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அவரோட ஒரு கப்பலில் ஏறினாங்க. அப்படி அவங்க கப்பலில் ஏறின பொழுது கப்பல் ஆரம்பத்தில் ரொம்ப ரொம்ப நல்லா போயிட்டு இருந்துச்சு. அப்போ எல்லாரும் சந்தோஷமாக போயிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா, ஒரு இடத்துல கற்பாறைகள் இருக்கிற இடம், அதே சமயத்தில் கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரே தீ எரிஞ்சு கொண்டு இருக்கிறது. ஏன்னா அந்த இடத்துல என்னன்னா மக்கள் வந்து மாமிச உணவை தின்கிற ஒரு இடத்துல போய் என்ன செஞ்சது, கப்பல் சிக்கி கொள்ளுகிற அளவுக்கு நின்று விட்டது. அங்கே பார்த்தீங்கன்னா பாறைகள் இருக்குது, பாறையில் மோதினாலும் கப்பலுக்கு சேதம். இந்த பக்கம் போய் நின்னாலும் யார் மனுஷர்கள், அந்த ஆட்கள் வந்து இவங்களை என்ன செஞ்சிருவாங்க, சாப்பிட்ருவாங்க. இப்பேற்பட்ட அந்த சூழ்நிலையில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னால், எல்லாரும் பதட்டமாக இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க நினச்ச மாதிரி காற்று வீசலை. அதனால வண்டி என்ன, அதனால கப்பல் என்ன செய்யுதுன்னா அவங்க நினைக்காத பாதையில சென்று கொண்டிருக்கிறது. அவங்க போக வேண்டாம் கூடாத பாதையில அந்த கப்பல் போய் கொண்டிருந்துச்சு. அப்படி அப்படி போய் கொண்டிருக்கும் போது அவங்களுக்கு என்ன இருந்துச்சுன்னா, அந்த நேரத்துல அங்கிருந்து ஹட்சன் டெய்லர் என்ன சொன்னார்னா, மாலுமி நோக்கி நீங்க பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அவரு அங்கேருந்து ஒரு ஒரு கால் பண்றாரு எல்லாரையும். யாராவது என்னோடு கூட ஜெபத்துல தரிக்க நீங்க ஆசைப்படுறீங்களா, வாங்க என்னோடு கூட சேர்ந்து ஜெபிங்கன்னு. அப்படியே பார்த்தா அங்கே நான்கு ஊழியர்கள் அந்த கப்பல்ல என்ன செய்றாங்க, பிரயாணம் பண்றாங்க. இப்போ நான்கு பேர் என்ன செஞ்சாங்க, ஒரு அறையில போய் என்ன செய்றாங்க, ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்றாங்க. ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணிட்டு ஹட்சன் என்ன செஞ்சார் அப்படின்னு சொன்னா, வந்து மாலுமியை நோக்கி, நீங்க இப்போ உங்க கப்பலை என்ன செய்யலாம், இயக்க ஆரம்பிக்கலாம், இது எங்கேயும் என்ன செய்யாது, சேதமடையாது அப்படின்னு சொல்லி ரொம்ப விசுவாசத்தோட அவர் ஜெபம் முடித்த பிறகு ஒரு மனப்பட்டு எல்லாரும் ஜெபித்த பிறகு என்ன செய்கிறாரா, அங்கே போய் சொல்கிறார். இப்போ மாலுமி அதே போல் அதை விசுவாசத்தை எடுக்கும் பொழுது என்ன ஆச்சுன்னா, அவங்களுக்கு ரொம்ப அதிசயம், ரொம்ப ஆச்சரியம் கூட பார்க்கறதுக்கு. அவங்க நினச்ச மாதிரி அவங்களுக்கு ஏற்ற விதமான காற்று வீச எந்த சேதமும் இல்லாதபடிக்கு என்ன செஞ்சாங்களோ அவங்க போய் சேர்ந்ததாக அவர் சொல்கிறார். ஒருவேளை ஆரம்பத்தில் அவர் நினச்சிருப்பார், என்னடா நம்ம ஊழியத்துக்காக போகிறோம், நம்முடைய பிரயாணம் இப்படிப்பட்டிருக்கே அப்படின்னு யோசித்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் ஆண்டவர் மேல் உள்ள விசுவாசத்தினால அவர் என்ன சொல்றார், சின்ன ஜெபம், நம்ம எந்த கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலும் கூட என்ன செய்தா, ஒரு ஜெபம் பண்ணும்பொழுது ஆண்டவர் அதை கேட்கிறார். பார்த்தீங்களா? அதனால நீங்களும் எது குறித்தும் கவலைப்படாதீங்க, எது குறித்தும் பயப்பட தேவையில்லை. ஏன்னு சொன்னால் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு ஜெபத்துக்கும் என்னது உடனே பதிலளிக்க தேவன் காத்திருக்க. ஒருவேளை ஜ பதிலே வராமல் இருக்கிற ஜெபமாக இருந்தாலும் அதுவும் நமக்கு நன்மையாக தான் இருக்கும். ஆண்டவருக்கு தெரியல. உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் கேட்டதெல்லாம் வாங்கி தந்துடுறீங்களா? எல்லாரும் வாங்கி தருவீங்களா? எவ்வளோதான் அன்பு வச்சுருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் என்ன செய்வோம், இல்லை மகளே, இல்லை மகனே, இது உனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்ல. ஒரு பத்தாவது படிக்கிற பையன் ஒரு பெரிய பைக் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி இதில் இருக்கிற பைக்கை கேட்டால் நீங்கள் வாங்கி தருவீங்களா? என்ன சொல்லுவீங்க? இன்னும் உனக்கு வயசு வரல, இன்னும் உனக்கு லைசன்ஸ் இல்லை அப்படிலாம் நம்ம சொல்லி பிள்ளைக்கு ஏன் பிள்ளை மேல் வைத்திருக்கிற அன்பு, பிள்ளையினுடைய பாதுகாப்பு, பிள்ளையுடைய எதிர்காலம், சரிங்களா? வண்டி வாங்கி கொடுத்து கீழே விழுந்து கை கால் உடைஞ்சு எதிர்காலத்தில் கஷ்டப்படுறது உங்களுக்கு பிடிக்குமா? பிடிக்காது. அதனால தான் நீங்கள் வாங்கி தர மாட்டீங்க. அதே போல தான் சில வேளையில் ஆண்டவர் என்ன செய்வார், உங்களுக்கும் எனக்கும் கூட சில காரியங்களுக்கு உடனே பதில் கிடைக்காது. ஆனால் ஏற்ற வேளையில் ஹட்சன் அந்த ஆபத்தான நேரத்தில் ஜெபிச்சாங்க, உடனே அதுக்கு ஆண்டவர் பதில் கொடு பதில் கொடுத்தார். அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையில எதெல்லாம் நன்மையாக இருக்குமோ, எதெல்லாம் நமக்கு தேவையோ அதுக்கெல்லாம் நம்ம கேட்கும் பொழுது, விசுவாசத்தோடு நம்ம கேட்கும் பொழுது அது நமக்கு மிகவும் பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும்னு சொன்னால், ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆண்டவரை விட்டு நம்மை பிரிக்காத காரியமாக இருக்கும்னு சொன்னால், கண்டிப்பாக அது பரலோக வாழ்க்கை, பரலோகத்துக்கு செல்லுகிற பாதையை தடுக்காத இருக்கும்னு சொன்னால் கண்டிப்பாக அது என்ன செய்வார், நமக்கு ஆண்டவர் தர வல்லவராக இருக்கார். அப்பேற்பட்ட வல்லமையுள்ள தேவனிடத்துல விசுவாசத்தோட ஜெபியுங்க. அது நமக்கு உங்களுக்காக மாத்திரம் இல்லை, உங்களுடைய குடும்பங்களுக்கு மாத்திரம் இல்லை, உங்களுடைய நண்பர்களுக்காக, உங்களுடைய உறவினர்களுக்காக, இன்னும் இந்த தேவனுடைய அன்பை அறியாத பிள்ளைகள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்காக ஜெபிங்க. கஷ்டப்படுகிற பிள்ளைகள், வியாதியாக இருக்கிற பிள்ளைகள், உங்களுக்கெல்லாம் நேரம் எடுத்து ஜெபியுங்க. ஜெபிக்கும் பொழுது உங்களுக்கு ஆண்டவர் புது பலத்தை தர காத்திருக்கிறார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க காத்திருக்கிறார். அதனால தான் வேதத்துல வந்து அநேகரை பார்த்துருக்கேன்னு சொன்னால், எனக்கு விசேஷமாக யாரை பிடிக்கும்னு சொன்னால் யோபு. யோபு பக்தருடைய நண்பர்களுக்காக ஜெபிக்கிறார். சில நேரத்தில் நம்ம நண்பர்கள் கூட என்ன செய்வாங்க, தேவனை விட்டு பின்வாங்கி போவாங்க. அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும், ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நம்ம ஜெபிக்கணும். ஏன்னா அன்பான தேவன் சீக்கிரமாக வரப்போகிறாங்க. அவருடைய வருகையில் நாம் என்ன செய்யணும், அவரோடு கூட போய் பரலோகத்துக்கு போகணும். அதில் நாம் மட்டும் போனால் சந்தோஷமாக இருக்குமா? நம்ம நமக்கு பிடித்தவர்கள், நம்முடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள் எல்லாரும் குடும்பமாக செல்வது என்ன செய்யுது, அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த சந்தோஷத்தில் பங்கு பெறணும் அப்படின்னு சொன்னால் ஜெபம் செய்வோம். எங்களை அதிக அதிகமாய் நேசித்து, எங்களை வழிநடத்தி, எங்களை பாதுகாத்து, எங்களை பராமரித்து, இன்னொரு ஆண்டிலும் கூட எங்களை நீர் காலெடுத்து வைக்கும்படியான பெரிய ஸ்லாக்கியத்தையும் கிருபையும் தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. அற்பரும் தூஸ் நீசருமான எங்களுக்கு ஆண்டவரே நீர் போதுமானவராக இருந்து எங்களுடைய பாவத்திற்கு ஏற்றபடி எங்களை தண்டியாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபையினாலே எங்களுக்கு இரக்கங்களினாலே எங்களை மன்னித்து ஆண்டவரே புதிய கிருபையினாலே எங்களை முடிசூட்டி வருவதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே நாம் உங்களுக்கு உங்களுக்கு பிரியமான பிள்ளைகளாய் ஜீவிக்க கிருபை செய்யுங்க. நாங்கள் செய்கிற காரியம் உடைய சமூகத்தில் ஆண்டவரே பிரதியாக இருக்க நீர் உதவி செய்யுங்க சாமி. நாங்கள் பேசுகிற வார்த்தைகள், செய்கிற காரியங்கள் எந்த விதத்திலும் நாமம் ஆண்டவரே வீணாக வழங்காதபடிக்கு நீர் பார்த்து கொள்ள வேண்டுமாய் கெஞ்சி அதற்கான ஞானத்தை எங்களுக்கு தாங்க. ஆவியானவர் ஒத்தாசை ஒவ்வொருவரோடு கூட இருக்க வேண்டுமாய் கெஞ்சி கொண்டாடுகிறோம். இந்த நாளிலும் கூட விசேஷமாக ஆண்டவரே வியாதியா இருக்கிற பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம் கர்த்தாவே. அவருடைய வியாதி படி எல்லாவற்றையும் நீக்கி போட்டு அவருக்கு சுகம் பலன் ஜீவனை கட்டளையிட வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடிக்கிறோம். எங்களுக்காக யாராவது ஜெபிக்க மாட்டாளா என்று மனபாரத்தோடு இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறோம். குடும்ப பிரச்சனையால் கஷ்டப்படுகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். குடும்ப பிரிவினைகளால் கஷ்டப்படுகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. எல்லாவற்றையும் ஆண்டவரே நீர் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க. அவருடைய மனதில் இருக்கிற எல்லா பாரத்தையும் நீக்கி போட்டு ஆண்டவரே அவர்களுக்குள்ள இருக்கிற எல்லா பிரச்சனையும் நீக்கி போட்டு ஆண்டவரே ஒருவர் ஒருவர் தங்களை தாழ்த்தி ஆண்டவரே தங்களை ஒப்பு கொடுத்து நீர் எப்படி எங்களை மன்னித்தீரோ அதே போல நாங்களும் ஒரு ஒருவர் மன்னித்து அன்பில் நிலைத்திருக்க உதவி செய்யுங்க தகப்பனே. அது மாத்திரம் ஆண்டவரே இந்த பிறந்தநாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அப்படியே ஆசீர்வதிங்க. அவளுக்கு நீண்ட ஆயுசு நாட்களை கட்டளையிடுங்க, நல்ல ஆரோக்கியத்தை கட்டளையிடுங்க. அவருடைய இருதயத்தின் வாஞ்சைகளை நீங்கள் நிறைவேற்றி தாங்க சுவாமி. இன்னும் திருமண நாட்களை காண்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அவங்களோடு கூட உம்முடைய கிருபை இருந்து அவளை வழிநடத்த வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் சாமி. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே விசேஷமாக ஆண்டவரே குழந்தை பாக்கியத்துக்காக உம்முடைய சன்னிதானத்தில் அன்னாளை போல அழுது ஜெபித்து கொண்டிருக்கிற குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அந்த பிள்ளைகளை நீங்கள் கண்ணோக்கி பார்த்து ஆண்டவரே வருகிற நாட்களிலே எப்படி அன்னாளுக்கு நீர் கொடுத்த வாக்கு, அன்னாளுக்கு ஏலி கொடுத்த வாக்கு போல அடுத்து கர்ப்ப காலத்திலே நீ ஒரு பிள்ளையை பெறுவாய் என்று சொன்னது போல கர்த்தாவே அப்பேற்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவரே அந்த பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளும்படியாக உம்முடைய கரத்தில் அந்த பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் சாமி. யாரெல்லாம் உம்முடைய நாமத்தினால விசுவாசத்தோடு வேண்டிக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு நீ தருவேன் என்று சொன்னீங்களே சாமி, பதிலளிப்பேன் என்று சொன்னீங்களே கர்த்தாவே. அதே போல ஆண்டு இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் நீங்கள் பதிலளித்து நீர் உயிருள்ள தேவன், நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்கிறவர் என்று சொல்லி பிள்ளைகள் விசுவாசிக்கும்படியாக அநேக காரியங்கள் அநேக அற்புதங்களை பிள்ளைகள் கண்டு கொள்ள நீர் கிருபை செய்யுங்க சாமி. அது மாத்திரம் அதனால் படிக்க இன்று திருமணம் நடக்க நடக்க இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம், பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே இந்த பிள்ளைகள் திருமணத்தில் இணையும் பொழுது தெய்வ கிருபை அவர்களோடு கூட இருந்து அவர்களை பாதுகாத்து அவர்களை பராமரித்த ஆண்டவரே ஒரு நல்ல ஒரு குடும்பத்தை இந்த உலகத்தில் ஸ்தாபிக்க நீங்கள் கிருபை செய்யுங்க. அதுக்காக எடுக்கிற முயற்சிகள் செலவுகள் எல்லாவற்றும் கிருபை இருந்து வழிநடத்த வேண்டுமாய் கெஞ்சி கேட்டுக்கிறோம் சுவாமி. இன்னும் ஆண்டவரே நர்சஸ்க்காக டாக்டர்ஸ்க்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே வியாதிகள் கொடுமையாக வந்து கொண்டிருக்கிற சாமி, எந்த தொற்று வந்தாலும் இந்த பிள்ளைகளை பாதித்து விடாதபடிக்கு பாதுகாத்துக் கொள்ளுங்க. பணி செய்கிற இடங்களில் அவர்களுக்கு நீர் போதுமானவராக இருந்து நல்ல உடல் சுகம் பலன் ஜீவனை கட்டளையிட வேண்டுமாய் கெஞ்சி கொண்டாடுகிறோம். பாதுகாத்து கொள்ளுங்க சுவாமி. சிறு பிள்ளைகளுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டுமாய் கெஞ்சி இயற்கை சீற்றத்தினால் கஷ்டப்படுகிற ஒவ்வொரு குடும்பங்களுக்காக செபிக்கிறோம் கர்த்தாவே. அவருடைய தேவைகளெல்லாம் சந்திங்க. அதற்காக அவர்கள் எடுக்கிற பிரயாசங்களை நீங்கள் ஆசீர்வதித்து தாங்க ஆண்டவரே. தொடர்ந்து எங்களோடு கூடிய இந்த நாள் முழுவதும் எங்களை வழிநடத்த வேண்டுமாய் இயேசுவின் வழியாய் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.